அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு தெரியும் வந்து அதிகாலையில் மூன்று மணிக்கு ஈரான் மீது வந்து கொண்டு இஸ்ரவேல் படு பயங்கரமான வந்து ஒரு தாக்குதலை வந்து கொண்டு நடத்திது. இந்த தாக்குதல் ஏற்கனவே வந்து ஈரான் எதிர்பார்த்திருந்த வந்து ஒரு தாக்குதல் ஒன்று தான். மெயினாக வந்து அவங்க நடத்தின இடம் வந்து Isfahan, Natanz, south of Tehran போன்ற வந்து கிட்டத்தட்ட வந்து ஆறு இடங்களை வந்து நோக்கித்தான் வந்து இந்த தாக்குதல் வந்து நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் வந்து ரெசிடென்சியல் வந்து கொண்டு பில்டிங் ரெசிடென்சியல் வந்து ஏரியாவில் வந்து ஏரியாக்களும் வந்து பாதிக்கப்பட்டு அதுலேயும் வந்து பெண்கள் பிள்ளைகள் வந்து கொண்டு கொல்லப்பட்டதாக மரணமடைந்ததாகவும் வந்து கொண்டு எங்களுக்கு தகவல் கிடைச்சியதாக அறியக்கூடியதாக இருக்குது. இந்த நிலையில் அணுமின் நிலையங்களை குறிவச்சு தாக்குதல் வந்து நடத்தின வந்து இந்த இஸ்ரவேல் அது ஆரம்பத்திலிருந்தே நடான்ஸ், இஸ்பஹான் வந்து சவுத் ஆஃப் தெஹ்ரான் போன்ற வந்து இடங்களில் வந்து தப்ரோஸ் போன்ற இடங்களில் அந்த அணுமின் நிலையங்கள் வந்து இருச்சியது. அது இஸ்ரவேல் அமெரிக்கா சார்பு எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சது ஒன்று தான். அதே நேரத்தில் வந்து கொண்டு ஈரானுக்கும் தெரியும் இந்த இடங்களில் தான் நாங்கள் இதை வந்து யுரேனியம் செறிவூட்டல் அணுமின் நிலையங்களை வந்து நாங்கள் வச்சு வச்சியது அவங்களுக்கு தெரியும் என்று ஈரானுக்கும் தெரியும். இந்த பிரச்சனை இன்றைக்கு நேற்று வந்து உள்ள பிரச்சனையில் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தான் வந்து கொண்டு இந்த அணு சம்பந்தமான வந்து விஷயங்களுக்கு வந்து தேவைப்பட்ட வந்து மூலப்பொருட்களை கொண்டு வந்து இந்த வேலையை வந்து ஈரான் ஆரம்பிச்சது. ஆரம்பித்த வந்து நாளிலிருந்து வந்து ஈரானுக்கு மேற்கு நாடுகள் மட்டுமல்ல அமெரிக்கா வந்து இஸ்ரவேல் எல்லாம் வந்து பல அழுத்தங்களை கொடுத்து வந்த வந்து இதை நிப்பாட்ட சொல்லி அன்றிலிருந்து வந்து கொண்டு ஈரான் அதை நிப்பாட்டல. ஆனால் இன்றைக்கு வந்து ஈரான் யுரேனியம் செறிவூட்டலை வந்து கொண்டு தொண்ணூறு வீதம், அதாவது யுரேனியம் என்ரிச்மெண்ட் வந்து கொண்டு தொண்ணூறு சதவீதத்தை வந்து அடை அடைஞ்சிருச்சு என்று ஐஏஇஏ இன்டர்நேஷ்னல் அட்டோமிக் ஏஜென்சியால் வந்து கொண்டு எனர்ஜி ஏஜென்சியால் வந்து கொண்டு இதில் தகவல் கொடுக்கப்பட்டதுக்கு வந்து பிறகு தொண்ணூறு சதவீதம் யுரேனியம் செறிவூட்டல் என்று சொல்லியது கிட்டத்தட்ட வந்து ஆறு ஏழு அணுகுண்டுகளை வந்து தயாரிச்சுட்டு கேளும் என்று சொல்லி ஐஏஇஏட வந்து கணிப்பாக இருந்து கொண்டிருச்சு. அப்போ இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு வந்து அமெரிக்காலேயும் வந்து வந்து பிரச்சனை, அந்த குடியேறிகள் என்று சொல்லி அந்த பிரச்சனை ஒரு பக்கம் வைத்து கொண்டிருச்சியே. நெதன்யாகுக்கு வந்து கொண்டு அவங்களோட நாட்டில் வந்து கொண்டு வந்து வேற பிரச்சனைகள் அவருக்கு வந்து இருந்து கொண்டுச்சு. அப்போ இந்த நிலையில் நெதன்யாகுட வந்து வந்து பிரச்சனை, டொனால்ட் ட்ரம்ப்ட வந்து பிரச்சனை இன்னொரு பக்கத்தில் வந்து பேய்த்து கொண்டு வந்துருச்சு. நேரத்தில் இந்த வந்து கொண்டு வந்து கொண்டு பிரச்சனைகள் இருந்து அவங்க கலரோணும் என்று சொல்லி சொன்னனக்கா, மக்களிடத்தில் அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு கொண்டு வரணும் என்று சொன்னனக்கா, இப்படியாப்பட்ட ஒரு வந்து வேலையை அவங்களுக்கு வந்து கொண்டு விரோத நாடுகள்ட மேல வந்து இவங்க செஞ்சு தான் ஆகணும். அதுக்கு தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட வந்து நாடு வந்து ஈரான். அப்போ ஈரான்ட வந்து அணு மின் நிலையங்கள் தாக்கணும் என்று சொல்லிய வந்து கொண்ட எண்ணம் அந்த நாளிலிருந்து இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இருச்சியது.
இப்படியாப்பட்ட வந்து நேரத்தில் தான் இந்த அணுமின் நிலையங்கள் சம்பந்தமாக வந்து கொண்டு ஆறு கட்ட பேச்சுவார்த்தை ஒன்று வந்து அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் வந்து கொண்டு நடந்தது. ரெண்டாயிரத்தி வந்து கொண்டு பதினஞ்சாம் ஆண்டு வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கு வந்து பிறகு ரெண்டாயிரத்தி வந்து பதினெட்டுல வந்து கொண்டு இது சம்பந்தமா வந்து ஐரோப்பாவோட இருந்த வந்து ஒப்பந்துகளத்துல வந்து கொண்டு இது சரிப்பட்டு வாரலேன்னு அமெரிக்கா கிழிச்சி வீசிட்டு போயிட்டு, மறுபடியும் இவர் வந்து அரசாங்கத்தை வந்து கைப்பற்றினதுக்கு வந்து பிறகு இந்த பிரச்சனையை வந்து ஈரானோட வந்து பேசி தீர்க்கணும் என்று சொல்லி ஈரானோட வந்து ஆறு கட்ட வந்து பேச்சுவார்த்தை பஹ்ரைன்லையும் ஓமான்லையும் நடந்து எல்லாம் தோல்வியில வந்து முடிஞ்ச இந்த நேரத்தில் மறுகாலம் இந்த வார ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை வந்து கடைசி ஆறாம் சுற்று பேச்சுவார்த்தை இருந்தா இருக்கிறதுக்கு இருந்த நிலையில ஈரான் அந்த பேச்சுவார்த்தையில கலந்து கொள்ளலைன்னு சொல்லி சென்னத்துக்கு வந்து பிறகுதான் ஈரான் மீது இஸ்ரவேலை வச்சு அமெரிக்காய்க்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி சொன்னாலும் அமெரிக்கா மேற்கு நாடுகள்ட வந்து உதவி இல்லாம தனிப்பட்ட வந்து ரீதியில வந்து இஸ்ரவேலால வந்து கொண்டு F thirty five F sixteen ரக வந்து கொண்டு கொலைகார வந்து இந்த போர் விமானங்களை வந்து வச்சு இஸ்ரவேலால வந்து தாக்குதல் நடத்திட்டு கேள தன்னிச்சையா தனிப்பட்ட ரீதியா வந்து தாக்குதல் நடத்தலாம். ஏண்டா இப்படி வந்து தெஹ்ரான் மாய் வந்து கொண்டு ஈரான் மாய் வந்து ஒரு நாட்டை தாக்கியதா இருந்தேன்னு சொல்லி சொன்னாக்கா இஸ்ரவேலுக்கு வந்து கொண்டு அமெரிக்கா ஐரோப்பாட வந்து உதவி வந்து தேவை. அதே நேரத்தில் எங்களுகள்டையும் வந்து முனாஃபிக் வந்து நாடுகள் வந்து இருக்கிற நாடுகள்லையும் வந்து கொண்டு அவங்களோட அரச தலைமைகளை நான் வந்து சொல்லியது சவுதி அரேபியா, ஜோர்தான், மற்றது துபாய் போன்ற நாடுகள்ட வந்து உதவியை எடுத்துத்தான் இந்த தாக்குதல் ஈரான் மேல நடத்தப்பட்டுருச்சு. இது எந்த சந்தேகமும் இல்லை. இந்த தாக்குதலில் வந்து கொண்டு பெரும் வந்து கொண்டு சேதங்கள் வந்து கொண்டு ஈரானுக்கு ஏற்பட்டி ஏற்பட்டிருப்பதாக எங்களுக்கு தகவல் வந்து அறியக்கூடியதாக இருந்துச்சு. இந்த நிலையில வந்து கொண்டு இதுல முழு விவரம் எங்களுக்கு இன்னும் வந்து கொண்டு தெரிய வரலாட்டியும் இன்ஷால்லா ராவாக போ போக்கில் இரவாக போ போக்கில் எங்களுக்கு இதில் வந்து கொண்டு நூற்றுக்கு எண்பது சதவீதமான வந்து கொண்டு நியூஸ்கள் சரி எங்களுக்கு அறியக்கூடியதாக வந்து வரும். இதே நேரத்தில் வந்து கொண்டு ஈரான்ட இந்த தாக்குதலுக்கு அமெரிக்காட ஒப்புதல் இஸ்ரவேலுக்கு கிடைச்சிதான் கிடைத்துத்தான் இஸ்ரவேல் இந்த தாக்குதலை அமெரிக்கா மேற்கு நாடுகளோட இணைந்து நடத்திச்சு. நூறு வந்து கொண்டு ஃபைட்டர் ஜெட்டுகளுக்கு மேலே வந்து கொண்டு ஃபைட்டர் ஏர்கிராஃப்டுகளுக்கு வந்து மேலே ஒரு வந்து கொண்டு நாட்டு கடிச்சதுக்கு அவங்க வந்து கொண்டு ஈடுபடுவதா இருந்தா நிச்சயமா இஸ்ரவேலால வந்து நூறு வந்து போர் விமானங்களை வந்து பயன்படுத்தி, அதாவது F thirty five F sixteen ரக வந்து ரக போர் விமானங்களை பயன்படுத்தி ஈரான் மேல வந்து இப்படியாப்பட்ட ஒரு கடுமையான தாக்குதல் வந்து தன்னிச்சையா அவங்களுக்கு தனியே நின்று நடத்திட்டு அப்ப அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவினுடைய உதவிகளை வந்து எடுத்து முனாஃபிக் முஸ்லீம் நாடுகள் ஆகிய வந்து துபாய், சவுதி, ஜோர்தாண்ட உதவிகளையும் எடுத்துத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுருச்சு. நிச்சயமா இந்த தாக்குதலில் வந்து கொண்டு ஐஆர்ஜிசியின் சீஃப் கமாண்டர் Hussein Salami I R G C Iranian Revolutionary Guard கோப்பினுடைய வந்து கொண்டு சீஃப் கமாண்டர் ஹுசைன் சலாமி இதில் வந்து கொண்டு மரணம் அடைஞ்சிருச்சியதாக ஈரானிலிருந்து வரும் வந்து கொண்டு செய்திகள் அறிவிக்கக்கூடியதாக இருக்குது. அவரோட இன்னொரு முக்கிய வந்து சீஃப் ஒன்றும் வந்துக்கிட்டு ஐஆர்ஜிசியில் வந்து மரணம் அடைஞ்சிச்சியதாகவும், அணு விஞ்ஞானிகள் சில நியூஸ்களில் ரெண்டு பேர், சில நியூஸ்களில் நாலு பேர் என்று சொல்லியும் இப்படி மரணம் அடைந்திருப்பதாகவும் எங்களுக்கு கேள்விப்பட்டுருச்சு. அந்த இடத்துகளுக்கு ஈரானினுடைய வந்து கொண்டு மத தலைவர் ஆயத்துல்லா அலி ஹுசைன் கொமேனியால வந்து கொண்டு அந்த இடத்துக்கு வேறு நபர்கள் நியமிக்கப்பட்டு வந்து முடிஞ்சு. இப்போ ஈரானிலிருந்து ரெண்டு அவருக்கு வந்து முன்னால இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வெளியிடுற வந்து நேரம் அஞ்சு மணியும் வந்து கொண்டு ஆறு ம ஆறு மணி ஆகிய வந்து இந்த நேரத்தில் இந்த வீடியோ நான் உங்களோட வந்து பேசி கொண்டிருச்சேன். இந்த வந்து நேரத்தில் தான் இந்த ட்ரோன் தாக்குதல் இஸ்ரவேல் வந்து மேல கிட்டத்தட்ட நூறு வந்து கொண்டு படு பயங்கரமான ட்ரோன்களை ஏவி விட்டுருச்சியதாக ஈரானிலிருந்து வரும் நியூஸ்கள் இருந்து எங்களுக்கு அறியக்கூடியதாக இருந்துச்சு. இந்த ட்ரோன்கள் வந்து கொண்டு வந்து அனுப்பினத்துக்கு வந்து பிறகு இஸ்ரவேலில் எந்த விதமான வந்து படு பயங்கரமான தாக்குதல்கள் வந்து நடத்தப்பட்டுருச்சுன்னு சொல்லி இன்ன வரைக்கும் அதனுடைய வந்து முழு விவரங்கள் எங்களுக்கு அறியக்கூடியதா இல்லை. நூறு ட்ரோன் என்று சொல்லி சொன்னா நிச்சயமா அந்த நூறு ட்ரோன்ல ஐம்பதுக்கும் மேற்பட்ட வந்து ட்ரோன் சரி இஸ்ரவேலை தாக்கிக்கும் என்று சொல்லியே வந்து கொண்டு ஒரு அனுமானத்துல வந்து செல்லலாம். ஏண்டா யமன் இருந்து வந்து ஏவக்கூடிய வந்து மூணு நாலு ட்ரோன்கள்ல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வந்து ட்ரோன் சரி டெல் அவிவை வந்து தாக்கிய. அப்ப அப்படியாப்பட்ட வந்து ட்ரோன்களையும் விட வந்து பவரான வந்து கொண்டு ட்ரோன்களை வந்து ஈரான் ஏவும் ஏவின் என்று சொல்லி சொன்னக்கா நூற்றுக்கு வந்து ஐம்பதுக்கு வீதம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வந்து ட்ரோன்கள் டெல் அவிவ் மற்றும் இதர பகுதிகளை வந்து இஸ்ரவேல தாக்கிக்கு கூடுமென்று சொல்லியது ஒரு கணிப்பாக சர்வதேச வந்து கொண்டு ஆய்வாளர்களாலேயும் இராணுவ ஆய்வாளர்களாலேயும் வந்து கொண்டு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த யுத்தம் இந்த வந்து கொண்டு நாடுகளுக்கு இடையில் நடைபெறுவதா நடைபெறுவதற்கு இருக்கின்ற இந்த நிலையில இந்த யுத்தம் நீடித்து கொண்டு வந்து பெய்தா சர்வதேச மட்டத்தில் எல்லா நாடுகளுக்கும் இது ஒரு பெரும் பாதிப்பாக வந்து அமையும் எனவும் சர்வதேச வந்து ஆய்வாளர்கள்ட்ட வந்து கருத்தாக இருந்து கொண்டு வந்து இருக்கிறார். இந்த யுத்தத்தில் நான் உங்களுக்கு முக்கியமாக இன்னொன்று வந்து சொல்றதுக்கு வந்து விரும்ப கடமைப்பட்டிருக்கிற அது என்னன்னு சொல்லி சொன்னேனாக்கா, இந்த யுத்தத்துல நான் வந்து மிச்சம் காலமாக நான் பார்த்து கொண்டு வர நேரத்தில் ஈரான்ல வந்து புதிதாக வந்து பதவி ஏற்றிருக்கிற வந்து கொண்டு ஜனாதிபதி, அதாவது பிரசிடென்ட் மசூத் பெசாஸ்கியன் மேல வந்து கொண்டு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கத்தான் வந்து செய்கிறது. அவர் ஜனாதிபதியா ஈரானுக்கு வந்ததுக்கு வந்து பிறகுதான் அபு ஹனீஃபா இஸ்மாயில் ஹனியா, அதாவது ஹமாஸினுடைய வந்து அரசியல் பொறுப்பாளராக வந்து இருந்த அவர் தெஹ்ரான்ல வச்சு கொலை செய்யப்பட்ட சம்பவத்திலிருந்து பல விஞ்ஞானிகள் கொலைப்பட்ட சம்பவங்கள், அணுமின் நிலையங்கள் தாக்கப்பட்ட சம்பவங்கள் அவரோட வருகைக்கு பிறகு வந்து நிகழ்ந்ததால அவர் மேலே வந்து பல ஈரானியர்களோட சந்தேகமும் திரும்பிருச்சு. முன்னாள் ஜனாதிபதி ஈரானினுடைய மஹமூத் அஹமதினேஜாத் ஒரு முறை அவர் வந்து கொண்டு கொமேனி அவர்களிடத்தில் வந்து கொண்டு தெரிவித்திருந்த கருத்து, ஈரான் ஐஆர்ஜிசிக்குள்ள வந்து கொண்டு மொசாதினுடைய உளவாளிகளும் ஈரானில் வந்து இருச்சியதாக அந்த சந்தேகம் இன்னமும் காண ஈரான் இடத்துல வந்து கொண்டு இருந்து கொண்டான் இருச்சியது. இன்ஷா அல்லாஹ் வரும் காலத்துகளில் இதை பற்றின தகவல்கள் எப்படி எப்படியெல்லாம் வந்து வருமோ அதை நான் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். கட்டாயமாக வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அப்போ தான் வந்து எனக்கு உங்களோட வந்து மீண்டும் மீண்டும் மர புது புது தகவல்களோட உங்களை சந்திக்கலாம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.